எல்லாம் அசைவ உணவுகளை அதை பார்ப்போம். கிறிஸ்தவர்களை பார்த்தீங்கன்னா கிறிஸ்துமஸ் போன்ற பண்டிகைகளை கொண்டாடுகின்ற நேரத்தில் அதற்காக பல்வேறு வகையான கேக்குகளை எல்லாம் தயாரித்து அவர்கள் மட்டுமல்லாமல் அவர்களுக்கு செய்து பிற மதங்களை சார்ந்தவர்களுக்கெல்லாம் வழங்கி அதை கொண்டாடுவார்கள். அந்த வகையில் மதங்களுக்கு அப்பாற்பட்டு, ஜாதிகளுக்கு அப்பாற்பட்டு தமிழினம் கொண்டாடுகின்ற ஒரே பண்டிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பொங்கல் திருநாள். அந்த பொங்கல் திருநாளை கொண்டாடுவதனுடைய நோக்கமே என்னன்னா, உழவர்கள் தங்களுடைய உழவு தொழிலுக்கு தேவையான இயற்கை ஒத்துழைப்பு அவசியம் தேவை. அந்த இயற்கையை ஒத்துழைப்பு தருகின்ற அந்த இயற்கையை வணங்குகின்ற வகையிலும் தான் மேற்கொண்டிருக்கின்ற விவசாய தொழிலுக்கு தன்னோடு சேர்ந்து உழைக்கின்ற அதே நேரத்தில் இயற்கை உரங்கள் போன்ற சாரங்களை தருகின்ற கால்நடைகளை வணங்குவதையும் இயற்கையையும் கால்நடைகளையும் வணங்குவதையும் இந்த பொங்கல் திருநாளில் சிறப்பாக நிறைவேற்றி வருகின்றனர். எல்லோரும் கொண்டாடுகின்ற பண்டிகை என்றாலும் குறிப்பாக உழவு தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் மக்கள் வெகு சிறப்பாக கொண்டாடுகின்ற பண்டிகை என்பதுதான் பொங்கல் திருநாள். இது ஆண்டுதோறும் தை மாதம் 1ஆம் தேதி அதனுடைய கொண்டாட்டம் தொடங்கும். பண்டை காலம் தொட்டு சொல்வார்கள், தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். அந்த வகையில் இதை ஒரு புனிதமான பண்டிகையாக மக்கள் கொண்டாடி வருகின்றார்கள். இன்னும் சொல்ல போனால் தை ஒன்றுதான் தமிழர்களுடைய தமிழ் புத்தாண்டு தினம் என்றும், அதை கூட மாண்பு முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் 2006 சட்டமன்றத்திலே தீர்மானம் கொண்டு வந்து அதை அரசாணையாகவும் நிறைவேற்றிய வரலாறு. ஆக அத்தகைய சிறப்புக்குரிய மாதம்தான் தை மாதம். அந்த சிறப்போடு வருகின்ற அந்த பொங்கல் பல்வேறு சிறப்புகளை கொண்டது. குறிப்பாக 4 நாள் கொண்டாட்டமாக இந்த பொங்கல் திருநாள் கொண்டாடப்படுகிறது. முதல் நாள் காணும் பொங்கல், இரண்டாவது நாள் வீட்டு பொங்கல், மூன்றாவது நாளாக மாட்டுப் பொங்கல், நான்காவது நாளாக காணும் பொங்கல் என்று 4 நாட்கள் இந்த பொங்கல் திருநாளை நம்முடைய தமிழர் மரபுப்படி அதை கொண்டாடி வருகிறோம். நான் ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னதைப் போல பல்வேறு பண்டிகைகளுக்கும் அடையாளங்கள் உண்டு.
கிறிஸ்துமஸ்னா கேக் கொடுப்பாங்க. அது மாதிரி ரம்ஜான் போன்ற பண்டிகைகள்னா அசைவ உணவுகளை எல்லாம் தயாரித்து அதை வழங்கி பரிமாறிக்கொள்வது. தீபாவளி அப்படின்னாக்க பலகாரங்கள், அது இனிப்பு வகை, கார வகை போன்ற பல்வேறு வகையான பலகாரங்களை பரிமாறிக்கொள்வது. இந்த பொங்கலை பொறுத்தவரை சிறப்பு என்னன்னா, கரும்பு பிரதானமாக கருதப்படும். கரும்போடு இணைந்து மஞ்சள் கொத்து அதில் சிறப்பிடத்தை பெறும். பச்சை மஞ்சள் கொத்து. அதை போல பொங்கல் செய்வார்கள். அதாவது வீட்டு பொங்கலிலும் மாட்டுப் பொங்கலிலும், வீட்டு பொங்கலில் வீட்டில் பொங்கல் வைப்பாங்க. அந்த பொங்கல்லையும் ரெண்டு வகையான உணவு, சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல் என்று இரண்டு வகையான பொங்கலை வீடுகளில் வைப்பாங்க. அது வீட்டு பொங்கல். மாட்டுப் பொங்கல் அன்று கால்நடைகளை அந்த தொழுவங்களில் அடைத்து வைத்து அந்த தொழுவங்களுக்கு முன்னதாக பொங்கல் பானைகளை வைத்து பொங்கலிடுவார்கள். ஆக பொங்கலுடைய சிறப்பு இனிப்பு பொங்கல், வெண்பொங்கல், அதை போல கரும்பு போன்றவற்றை படைத்து வழிபடுவதுதான் வழக்கமாக இருக்கிறது. ஆக இந்த பொங்கல் திருநாளை கிராமங்களில் இருக்கிறவங்க மட்டுமில்ல, நகரங்களில் இருக்கிறவங்களும் கொண்டாட வேண்டும் என்ற அடிப்படையில தான் கூட்டுறவுத்துறை கடந்த காலங்களில் கூட தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தீபாவளி பலகாரங்கள் செய்வதற்கு தேவையான தொகுப்புகளை வெளியிட்டோம். அது பொதுமக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. அதை போல இப்பொழுது பொங்கலை முன்னிட்டு கூட்டுறவு துறையின் சார்பில் அமையப்பட்டிருக்கின்ற பல்வேறு சங்கங்கள், குறிப்பாக கூட்டுறவுத்துறையின் மொத்த விற்பனை பண்டக சாலைகள், அதே போல பிரதம கூட்டுறவு பண்டக சாலைகள், கூட்டுறவு விற்பனை சங்கம் ஆகியவற்றின் சுயசேவை பிரிவு மற்றும் விற்பனை நிலையங்களில் சிறப்பு விற்பனையை தொகுப்புகளாக தொகுத்து அதை விற்பனை செய்வது என்று பொதுமக்கள் மத்தியில் வரவேற்புள்ள இந்த திட்டத்தை தொடங்க வேண்டும் என்று பலரும் கேட்டார்கள். அந்த அடிப்படையில் துறையின் சார்பில் அனைத்து ஆலோசனைகளும் மேற்கொள்ளப்பட்டு இப்பொழுது 3 வகையான தொகுப்புகளாக தொகுத்து அதை இன்றைக்கு பொதுமக்களுக்கு அறிமுகம் செய்கின்ற, விற்பனை செய்கின்ற விழாவை இங்கே சென்னை காமதேனு கூட்டுறவு சிறப்பங்காடியில் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அந்த வகையில் நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சியில் முதல் தொகுப்பாக 7 பொருட்களை கொண்ட 7 பொருள்கள்னா பச்சரிசி, வெல்லம், முந்திரி, ஆவின் நெய், உலர் திராட்சை, இப்படி 7 வகையான பொருட்களை கொண்டு 199 ரூபாய்க்கு அது விற்பனை செய்யப்படுகின்ற அதற்கு பேர் சர்க்கரை பொங்கல் என்று இனிப்பு பொங்கல் என்றும், ரூபாய். அதே போல 19 வகையான பொருட்களை கொண்ட கூட்டுறவு சிறப்பு பொங்கல் என்று நடுத்தர விலை 499 ரூபாய் உள்ள 19 பொருட்கள் அடங்கிய ஒரு தொகுப்பு, அந்த பட்டியலிடப்பட்ட அந்த தொகுப்பு மற்றொன்று மூன்றாவது வகையாக பெரும்பொங்கல் தொகுப்பு என்று 34 வகையான பொருட்கள், அதில் சில மளிகை பொருட்களும் கூடுதலாக சேர்ந்தார். இதில் ஒரு சிறப்பு என்னன்னா, இந்த பெரும்பொங்கல் தொகுப்பை வாங்கக்கூடியவர்களுக்கு அரை கிலோ நாட்டு சர்க்கரை விலை இல்லாமல் அது கூடுதலாக வழங்கப்படும் என்பதை நான் இந்த நேரத்தில் குறிப்பாக இந்த பொருட்கள் எல்லாம் எல்லா இடத்திலும் கிடைக்கும், கிடைக்காத பொருட்கள் அல்ல. ஆனால் அத்தகைய பொருள்.